நம்ம உலகத்தில் பல நாடுகள் இருக்குது. ஒவ்வொரு நாட்டுக்கும் தன்னுடைய எல்லையை பாதுகாக்கிறதுக்காக பல வெப்பன்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. அதில் ரொம்பவும் முக்கியமானது மிசைல்ஸ். அந்த மிசைல்ஸில் உலகத்துலேயே ரொம்ப ஆபத்தான ஒரு missile என்று இப்போ அழைக்கக்கூடியது தான் ஒரு மிசைலை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் உங்கள் கோகுல், இது உங்கள் பிஹைண்ட் டெக்னிக். இப்போ நம்ம கரண்டாக பார்த்துருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் தான் உக்ரைன் அண்ட் ரஷ்யா. இந்த ரெண்டு நாட்டுக்கு இடையில நடக்கக்கூடிய இந்த வார் வந்து எப்போ முடிவுக்கு வரும்ன்றது பல பேருக்குள்ள இருக்க ஒரு கேள்வியாக இருக்குது. அதுவும் இல்லாமல் இந்த ரெண்டு நாட்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த போரில் நிறைய விதமான வெப்பன்ஸ் யூஸ் பண்ணுறாங்க, மிசைல்ஸும் யூஸ் பண்ணுறாங்க. உக்ரைனுக்கு வந்து நிறைய அதர் கண்ட்ரிஸும் அவங்களுடைய வெப்பன்ஸை கொடுத்து உதவி செய்கிறாங்க. அதை கொண்டு உக்ரைனும் வந்து ரஷ்யா மேலே தாக்குதல் நடத்துகிறாங்க. இப்போ கரண்டாக கூட அமெரிக்கா வந்து அவங்களுடைய ஆயுதத்தை வந்து உக்ரைனுடைய எல்லைக்கு வெளியில் பயன்படுத்தணும்னு சொன்ன பிறகு அந்த ஆயுதத்தை கொண்டு ரஷ்யாவுக்குள்ள அதை பயன்படுத்துகிறாங்க உக்ரைன். அதை வந்து ரஷ்யன் ஆர்மி தடுக்கவும் செய்கிறாங்க. அதை பற்றி நம்ம ரஷ்யாவுடைய அதிபரான விளாடிமிர் புட்டின் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்களுடைய எதிரி நாட்டோடைய நாங்கள் போர் செய்யக்கூடிய அந்த நாட்டோட வேற ஏதாவது நாட்டை கண்ட்ரிஸ் வந்து உதவி செஞ்சு அவங்களுடைய வெப்பன்ஸ் வந்து கொடுத்து உதவி செஞ்சால் அது வந்து டேரெக்டாக வந்து எங்களை வந்து போருக்கு வந்து அழைக்கிறதா அர்த்தம். நாங்களும் வந்து இது மாதிரி கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனில் நாங்கள் வந்து நியூக்ளியர் வெப்பன்ஸாக பயன்படுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு மேலே இப்போ ஒரு கரண்டாக ஒரு மிசைலை பற்றி சொல்லியிருக்காரு. அந்த மிசைலை கொண்டு ஒரு இடத்துல தாக்கப்பட்டா அந்த இடத்துல நம்மளுடைய சன்னுடைய சர்ஃபேஸில் வந்து எவ்வளோ டெம்பரேச்சர் இருக்குமோ, அட்மோஸ்ட் சன்னுடைய டெம்பரேச்சர் வந்து சன்னுடைய சர்ஃபேஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5000 to 6000 degree Celsius வரைக்கும் இருக்கும். அதுபோல் இந்த மிசைலை கொண்டு ஒரு இடத்துல தாக்கப்பட்டா அந்த இடத்துல ஒரு 4000 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பம் உருவாகுமா. அந்த வெப்பத்தை மூலமாக அங்கே இருக்கக்கூடிய அந்த மெட்டல்ஸான எல்லா பொருட்களுமே உருகிடும். அதோடைய நம்ம பில்டிங்ஸ்லாம் இருக்குங்களா, அந்த காம்ப்ளெக்ஸ் அந்த மாதிரி எல்லாமே சாம்பலாக மாறிடும்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த மிசைலோட பேர் தான் ஒரெஷ்னிக். இந்த missile வந்து ஒரு லான்ச் செய்யப்பட்ட பிறகு அது எவ்வளவு வேகத்தில் போகும்னா லைட்டை விட மோர் தென் 10 டைம்ஸ் ஃபாஸ்டராக வந்து போகுமா. இது லைக் வந்து எப்படி சொல்லலாம்னா இது வந்து 12,300 கிலோமீட்டர்ஸ் வேகத்தில் போகக்கூடியதான். இந்த வேகத்தை வந்து எப்படி வந்து அழைக்கிறாங்கன்னா மாக் 10ன்னு அழைக்கக்கூடியது. இந்த மிசைலை லான்ச் செய்யப்பட்ட பிறகு அந்த ஒரு செகண்ட்ல 3.4 கிலோமீட்டர்ஸை ரீச் பண்ணியிருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த missile இவ்வளோ வேகத்தில் போகிறதால அதோடைய இலக்கை வந்து கரெக்டாக அக்யூரேட்டாக வந்து தாக்குறது வந்து கொஞ்சம் கடினம்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த மிசைலை லான்ச் செய்யப்பட்ட பிறகு ஜஸ்ட் 1 செகண்ட்லேயே 3.4 கிலோமீட்டர்ஸை ரீச் பண்ணிடணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு மேலே இந்த மிசைலுடைய ரேஞ்ச் வந்து எவ்வளோ தூரம் இருக்குன்னா 5000 கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் இதோட ரேஞ்ச் இருக்குன்னு கணிக்கப்பட்டிருக்கு. அதனோட இந்த மிசைலுடைய வேர் ஹெட்ஸில் அந்த மிசைலுடைய வேர் ஹெட்ஸில் அதிகபட்சமாக ஒரு 6 நியூக்ளியர் வெப்பன்ஸை நிரப்ப முடியும்னு சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் நினச்சி பாருங்க, இந்த missile வந்து ஒரு இடத்துல தாக்கப்பட்டா சன்னுடைய சர்ஃபேஸில் இருக்கக்கூடிய அந்த வெப்பம் அளவுக்கு உருவாக்கும்னா அந்த இடத்துல நாம் இருந்தால் நம்ம எப்படி இருக்கும் அந்த ஃபீலிங்ஸ் அப்படி நினச்சி பாருங்க. அது இருக்கிறதுலே இந்த உலகத்திலே ஒரு நரகமான வேதனை தான் கொடுக்கக்கூடியது தான் இந்த missile. இந்த மிசைலை கொண்டு ஒரு இடத்துல தாக்கப்பட்டா அந்த இடத்துல இருக்கக்கூடிய மொத்த பில்டிங் ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே டெஸ்ட்ராய்டுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அதோட இந்த மிசைலுடைய சோதனை ஓட்டத்தை இப்போ தீவிரப்படுத்திருக்குதா ரஷ்யாவிலிருந்து ஒரு அறிவிப்பும் வந்திருக்கு. நீங்கள் இந்த மிசைலை பற்றி என்ன நினைக்கிறீங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.